உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்த கருப்பு செருப்பு பிரசனா இருக்கான்ல, அதாங்க கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு கத்துனால அவன் பேசக்கூடிய மேடையில அதுக்கு முன்னாடி ஒரு தம்பி இளம் பேச்சாளரான், அவருடைய பேர் என்ன அப்படின்னா டெக்ஸ்ட்ரீன் ரெமோரியோ அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி பேசினாரு. தம்பி வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஏற்றக்கூடிய தம்பி, அது நல்லா தெரியுது, அவருடைய பேர்ல தெரியுது. அவருமே மேடையில ஒப்புக்கொண்டாரு. அவர் என்ன கருத்துல பேசுறாரு அப்படின்னா, நேரடியா வந்தவனே வந்து யாரையும் பேசுறது இல்ல. இந்த கட்சி எப்படி வளர்க்கணும், கட்சி பணி என்ன, மக்கள் பணி என்ன, அப்படிலாம் கிடையவே கிடையாது. வந்தவனே சீமானா அடிக்கணும், சீமானா எதிர்த்து பேசணும், அவங்க கொடுத்த டாபிக் கண்டென்ட் எல்லா கர்மமும் சீமானா எதிர்க்கணும். அப்படி சொல்லக்கூடிய வகையில அவன் என்ன பேசுறான் அந்த தம்பி அப்படின்னா, அதாவது இந்த எனக்கு அண்ணன் சீமானை வந்து பிடிக்காது, பிடிக்கும் தனிப்பட்ட முறையில பிடிக்கும், இருந்தாலும் வந்து அவர் வந்து பிஜேபி சீமானும் ஏன் ஒண்ணுன்னு நாங்க சொல்றோம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தினத்தை, அதாவது நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு பத்திரிக்கை பாஜகவோட சேர்ந்த பத்திரிக்கை, அந்த பத்திரிகையில என்ன செய்தி வந்தது அப்படின்னா, அதாவது நீங்களாம் வந்து ஆபீஸ் போகணும்னா காலையில வெள்ளன போகாம ஒரு 9-8 மணிக்கு போவீங்க. ஆனா துப்புரவு பணியாளர்களாம், குறிப்பா துப்புரவு பணியாளர்களாம் காலையில 4 மணிக்கு கையெழுத்து போடணும். அப்படி 4 மணிக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னா அவர்களுடைய பிள்ளைங்களா எப்படி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஞான உதயம் ஐயா அப்ப அவங்க அப்பா இருக்கார ஸ்டாலின் ஐயா அவருக்கு மண்டையில உதிச்சனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா காலை உணவு திட்டத்தை கொண்டு வராராம். அந்த காலை உணவு திட்டத்தை வந்து அந்த குறிப்பிட்ட பாஜக சேர்ந்த அந்த பத்திரிகை என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து இந்த அரசு கொண்டு வந்த அந்த காலை உணவால பள்ளியோட கழிவறைகளா ரொம்ப வலியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்படி சொன்னாங்களா, இது ஒரு புறம் வச்சுக்கோங்க. அடுத்த சீமான ஏன் நாங்க பிஜேபி சீமான் ஒண்ணுன்னு சொல்றோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை சொல்றாரு. என்ன கதை சொல்றாரு அப்படின்னா, அதாவது மதுரையில ஒரு நூலகம் இருக்கு. அந்த நூலகத்தை ஐயா முத்தமிழ் அறிஞர் கருணாநிதியோட பையன் ஐயா தத்தி ஸ்டாலின் அவர்கள், அதாவது தத்தி தத்தி போவாருங்க, அதான் அவர் வந்து அதை கட்டினாரு. அதாவது திருச்சி, சென்னை தாண்டி நீங்க ரயில் நிலையங்களை பயணம் பண்ணீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மேடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வலியுமா பயணிகளோட கூட்டத்தோட படிக்கிற கூட்டம் தான் அதிகமா இருக்குமா. அப்படி படிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஐயா அதுக்கு ஞான உதயம் யாருக்கு? அவங்க அப்பன். யாரு? அவங்க அப்பனுக்கு வந்து இவர் தான் சொல்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மண்டையில ஞான உதயம் வந்திருக்கு. யாரை பார்த்து? இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல படிக்கிறவங்களை பார்த்து. அதனால வந்து குறிப்பா மதுரையில மட்டும் என்ன கட்டுறாரு, மதுரையில என்ன கட்டுறாரு அப்படின்னா ஒரு நூலகம் கட்டுறாரு. அந்த நூலகத்துல வந்து படிச்சு அந்த நூலகத்துல மட்டும் இந்த ஆண்டு மத்திய அரசு 24 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அப்படி செலக்ட் ஆன அந்த நூலகத்தை அண்ணன் சீமான் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அங்க காதல் பண்ணதான் போறாங்க, அது நூலகம் மாதிரியா இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டுட்டாராம். இந்த அறிவுபூர்வமா இருக்கக்கூடிய அந்த ரொமேரியோவுக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த 24 பேர் தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லக்கூடிய அங்க 2 பேர் காதல் பண்ணி பிரச்சனை ஆகி காவல் நிலையத்துல வழக்கு இருந்து அவங்க பெத்தவங்க தான் அப்படியே வாய் வயிறுமா அடிச்சுக்கிட்டு நாசமா போங்கடா அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையானது ரொமேரியோவுக்கு தெரியாது. அவருக்கு எப்படி தெரியும்? அவர் தான் திமுகவுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ரொமேரியோ சொல்றாரு, இந்த இது போல காதல் பண்றதுதான் அந்த நூலகம் சொல்லக்கூடிய அண்ணன் சீமானும், இந்த பள்ளிகள்ல வந்து கழிவறையில வலிஞ்சுதுன்னு சொல்லக்கூடிய இந்த பிஜேபியோட சேர்ந்த அந்த பத்திரிகையும் ஒண்ணு அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா, அறியாத வயல மண்ணு தம்பி ரொமேரியோ, அந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னா அதிமுக அரசு கொண்டு வந்துச்சு. அட்சய பாத்ரா அப்படின்னு சொல்லி கூட தொண்டு நிறுவனத்தோட சேர்ந்து வேலை செஞ்சுச்சு. அப்ப உங்க ஒப்பன் யாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்காருல உங்க ஒப்பன், அவர் என்ன சொன்னாருன்னா, இதுல வெங்காயம் சரியில்லை, பூண்டு சரியில்லை, இதுல வந்து கடுகு சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு எதிர்த்து பேசினார்ப்பா. உங்க ஒப்பா அவங்க கொண்டு வரல. காலையில 4 மணிக்கு துப்புரவு தொழிலாளருடைய பிள்ளைகள் சாப்பிடணும்னு சொல்லி கொண்டு வரல. எல்லாம் என்னது, ஆட்டையை போட்டது. அடுத்தவர் பொண்டாட்டியை ஆட்டையை போட்ட வரலாறு போல அடுத்தவன் செஞ்ச திட்டங்களை ஆட்டையை போட்டதுதான் உங்க அப்பாவோட வரலாறு. அத நல்லா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரியாம எடுத்தோனே சீமான் வந்துருது, சீமான் இப்படி பேசிட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு அப்படின்னு. கேவலத்தின் உச்சம் இல்லையா சொல்லுங்க. இதுல குறிப்பா நீங்க சொல்றீங்க, நான் வந்து டெக்ஸ்டின் ரொமோரியன் சொல்லக்கூடிய நான் வந்து இந்த மேடையில உட்காரும் பொழுது யாரா அவன், இவன் யாரா புதுசா இருக்கான், பேரு கிறிஸ்டின் பேரா இருக்கு, சிறுபான்மையரா, அப்படியா அப்படியா அப்படிலாம் யாருமே கேட்கல. ஏன்னா என்னை அப்படி பார்க்கல. திமுக இருக்கணும்னா நல்ல பேச்சு திறமை இருந்தா போதும், அவன் இந்துவா இருக்கணும், கிறிஸ்டினா இருக்கணும், முஸ்லீமா இருக்கணும், இந்த சாதியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. அவங்க வந்து நல்ல பேச்சாற்றல் உண்டு, நல்லபடியா இருந்தா திமுக அங்கீகாரம் பண்ணும் அப்படின்னு ஒரு புழுத்த பேச்சை பேசி விட்டு போறாப்புல தம்பி. ஏ உங்க அப்ப முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் தான் ஒருத்தன் உங்க அப்பாவை போய் பார்த்தா கௌரவா பேரை சொல்லி ஊரை சொன்னா கௌரவா நாய்வா அப்படின்னு கேட்கிறாரியா. காணொலிகள் இருக்கே, தெரியுமா தெரியாதா? பொது வெளியில நீ சொல்றீல, நாங்க அதை தான் சொல்றோம். அண்ணன் சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் வந்து சிறுபான்மை கிடையாது, அவங்க பெரும்பான்மை, இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் தமிழர்கள் அப்படின்னு கத்துறோம்டா. உடனே மேடையில சொல்லலைங்கிற ஒரு காரணத்தை வச்சு பேசுறியே அறிவுகட்ட தம்பி, அறிவுகட்ட நாய் தம்பி. ஊரு முழுக்க நீ சிறுபான்மை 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 சொல்லி உனக்கான இடஒதுக்கீடை குறைக்கிறாங்கடா, அதை பத்தி பேச வேண்டியதானே. இதெல்லாம் தெரியாத தம்பிக்கு எப்படி தெரியும்? தம்பி தான் திமுக போயிட்டாரு, அதுவும் பிரசனாக்கு ஒரு கம்பேக் கொடுத்தா பாரு, அண்ணன் பிரசனா வந்து பேச போறாரு அப்படின்னு கேவலமா இருந்துச்சுடா. சரி அதை விடு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இன்னொன்னு, நீங்களா திமுக, அதாவது எத்தனை பேர் திமுக காரங்க இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு, நீங்களா திமுக காரங்கன்னா காலரை தூக்கிக்கங்க. சரி ஏதோ புதுசா தம்பி கதை சொல்ல போறாரு போல, என்னடா கதை கேட்டுருவோம் அப்படின்னு பார்த்தா, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதை வந்து உங்களுக்கு யாருக்கும் தூக்கம் வராது, நல்லா கேட்டுங்க, இது வந்து சுவாரஸ்யமா இருக்கும். சரி கதைங்கும் போது சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் சரி சொல்ல வரான் தம்பி ரொமேரியோ பேச்ச கேட்டுருவோமே அப்படின்னு பார்க்கும்போது, திண்டுக்கல் மாவட்டத்துல அந்த குரகனாறுன்னு ஒண்ணு இருக்கு, வேடசந்தூர் பக்கத்துல ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆறுக்கு தடுப்பணை கட்டணுமா. அந்த தடுப்பணை கட்டுறதை யாரு கொண்டு வந்தா அப்படின்னா அன்னைக்கு ஐயா கருணாநிதி, யாரு கருணாநிதி அங்க போவேல கோவிந்தசாமி கோவிந்தசாமி கோவிந்தசாமி. ஏன் அழுத்தி சொல்றேன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த கோவிந்தசாமிங்க கூடிய நபரு ஐயாவை பார்த்து ஒரு மனு கொடுக்குறாராம். எங்க வந்து நீங்க இந்த கொரோனால அணை கட்டணும், அணை கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து விளையாட்டுத்தனமா ஒண்ணு சொல்றாராம், நீங்க அணை கட்டுற வரைக்கும் நான் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு யார் சொல்றா? கோவிந்தசாமி தெரியும்ல, கோவிந்தசாமி. உடனே ஐயா அடுத்த ஆண்டு அதுக்கு நிதி ஒதுக்கி அதை அணையை கட்டிடுறாரு. அணையை கட்டின பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அப்படி இருந்து இந்த கோவிந்தசாமி காலில் செருப்பு போடல. உடனே ஐயா என்னடா அது கோவிந்தசாமி செருப்பு போடலையே, அணை தான் கட்டிட்டோமே அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. இவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, அடுத்த உடனே எங்க போய் திண்டுக்கல்ல பிரம்மாண்ட மேடை, இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்லும் போது நம்மளும் சொல்லணும்ல, இந்த பிரம்மாண்ட மேடையை போட்டு நல்லா கேட்டுங்க. அந்த பிரம்மாண்ட மேடையில கோவிந்தசாமி, அவர் ஒரு வார்டு உறுப்பினர் கிடையாது, ஒண்ணு கிடையாது, எதுவுமே கிடையாது, இந்த பத்திரிகையில கூட பேர் வராத ஒரு கோவிந்தசாமி, திமுக ஒரு ஆதரவாளர். அந்த கோவிந்தசாமி அவன் தான் சொன்னான், தம்பி ரொமேரியோ சொன்னான், அந்த கோவிந்தசாமியை மேடையில ஏத்தி எந்த திராவிடர்களாவது, அதாவது எந்த தமிழர்களாவது அப்படிதான் போக்கல, அதாவது யாருமே எந்த அரசியல்வாதியும் செய்யாத ஒரு வேலையை கருணாநிதி செஞ்சாரு. என்னன்னா தன் இரு கரங்களால் கொண்டு போய் செருப்பை கொடுத்தார் அப்படின்னு சொல்றாரு தம்பி. அந்த செருப்பு கொடுத்த அடுத்த 2 ஆண்டுகள்ல வந்து பொது தேர்தல் ஒண்ணு இருந்துச்சு தம்பி, அதை மறந்துட்டீங்களா? அதுக்கான நாடகத்தோட அங்கம் தானே தம்பி, அது தெரியுமா தெரியாதா? இப்படி கோவிந்தசாமி கொடுத்த கோரிக்கையை மட்டும் கலைஞர் ஏற்றிருக்கான காரணம் என்ன? ஏன்னா அவரும் மனவாடு, எங்களை கேளுங்க நாங்க சொல்றோம், அந்த திண்டுக்கல் மாவட்டத்துல நம்ம ஆளுங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட விசாரிச்சப்ப சொன்னாங்க, அவங்க மனவாடு, அவங்களும் வந்து ஐயா கருணாநிதியை சேர்ந்த சமூகத்தை சேர்ந்த இவர்கள் தான் அப்படின்னாரு. நம்ம கொச்சப்படுத்தல அவங்கள, குறிப்பா முழுக்க முழுக்க தன் ஆடாவிட்டாலும் தன் சடையாடும் தன் இனத்திற்காக கரெக்டா நின்னாரு கருணாநிதி. சரியா சரியா நின்னாரு கருணாநிதி. அதுதான் வரலாறு. அது தெரியாம வந்து நீங்க வந்து உருட்டக்கூடாது. கோவிந்தசாமிக்கு தான் செஞ்சாரு, சுப்பிரமணிக்கோ புரியுதா, சுப்பிரமணிக்கோ முருகனுக்கோ தமிழனுக்கோ வேந்தனுக்கோ செய்யல. ஏன்னா அப்படி யாரும் ஊர்ல இல்ல, இருக்கிறதெல்லாம் கோவிந்தசாமி ரங்கசாமி முனுசாமி இப்படிதான் இருக்காங்க. என்னங்களா அந்த ஓரா கதையெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க? திமுகவோட இளம் பேச்சாளருக்கு சொல்லி கொடுத்து, ஏன்னா உன்னை வளர்த்தவன் யாரா இருப்பான், அந்த கருப்பு செருப்பு பிரசனாகனா உனக்கு சொல்லி கொடுத்திருப்பான், தெரியும் அவன் இது மாதிரி கிறுக்குத்தனமான வேலையை செய்வான் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் பொது தேர்தல் இருந்துச்சு தம்பி, அதோட நாடகம். அந்த நாடகத்துக்காக தான் உங்க ஐயா என்ன பண்ணாரு, கருணாநிதி செருப்பை கொடுத்து தன்னோட பேரை பரவ விட்டாரு. ஒரு கண் துடைப்பு நீங்க தான் போடுறீங்களே விடியலாட்சி, நீங்க செய்யாத நாடகமா? துணி துவைச்சதுல என்னென்ன கர்ம எல்லாம் செஞ்சிருக்கீங்க, ரோட் ஷோ நடத்துறீங்களா, இதெல்லாம் தெரியாதா? அன்றை தொட்டு இந்த காலம் வரை மக்களை ஏமாற்றப்படி செய்யக்கூடியதான் இந்த திருட்டு திராவிடியார்கள் அப்படின்னு வரலாறு இருக்கடா, வரலாறு இருக்க, இது தெரியாதா? பொது தேர்தல் வந்தா உங்க அப்பா என்ன பண்ணுவான், அவனோட அப்பா என்ன பண்ணுவான், இவன் ரெண்டு பேர்த்தோட பையன் என்ன பண்ணுவான், இவனோட பையன் என்ன பண்ணுவான்னு தெரியாத வரலாறா சொல்லு. என்ன தம்பி நீ பாட்டுல அடிச்சு விட்டுட்டு இருக்கிய உலக கதையா, சரியா இருக்குமா அதே சொல்லு. சரி எல்லாம் கேட்ட போ. அப்புறம் வந்து என்னென்னமோ பேசினேன், இறுதியா ஒண்ணு சொன்ன பாரு, அரண்டு மிரண்டுட்டேன், டக்குன்னு திமுக காரன் காட்டிட்டேன்.
எதுல அப்படின்னா, நான் வந்து கிட்டத்தட்ட அப்படியே வாட்சா பார்த்துட்டு நான் ஒரு முக்கால் மணி நேரம் பேசிட்டேன், இல்ல கொஞ்சம் இறுதி உரை முடிக்க போறேன் அப்படின்ட்டு. நீ பேசினதே 20 நிமிடம் 31 வினாடிகள் தான், ரொம்பலாம் இல்ல. நீ முக்கால் மணி நேரம் அடிச்சு விட்ட பாரு, இவன் திமுகக்கு ஃபிட்னஸ் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கணும். என்னென்ன கதையடா அண்ணா விடுவீங்க? ஒருவன் பனையேறி ஒரு பனை மரத்துல அந்த கல்லை இறக்கி கொண்டு வந்ததுனால உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. சரி, இறுதியா கேக்குறேன்டா தம்பி, உங்க அப்பனுக்கோ அவனோட அப்பனுக்கோ இல்ல அவனோட அப்பனுக்கோ வரலாறு தெரியுமா? வரலாறு தெரியுமா தம்பி? தாலின்னா என்ன தம்பி சொல்லு, நீ சொல்லு. ஏன் உங்க அண்ணன் பிரசனா இருக்கான, கருப்பு செருப்பு பிரசனா, அந்த நாயிட்ட கூட கேளு. தாலி முதல் முதல்ல தாலி எப்படி உருவானுச்சு? இந்த நீ நினைக்கிற மாதிரி உங்க அப்பனை கொண்டு போய் குழியில வச்சு போடுற தாலி இல்லப்பா, முதுகலை தாலி இல்ல, அந்த தாலி இல்ல. நாங்க சொல்ற தாலி மணமகள் மணமகளுக்கு கட்டக்கூடிய தாலி. அந்த தாலி எதுல உருவாச்சு தெரியுமா? அந்த தாலிக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? தாலி பனை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. என்ன அந்த தாலி பனையில ஆரம்ப காலகட்டத்துல நாங்க கொங்கு, நாங்க செட்டி, நாங்க ரொட்டி அப்படின்னு பல பல சாதி இருக்குல்ல, எல்லா சாதியும் சொன்னாங்களே, நம்ம சாதிக்கு எதிர்ப்பா பேசல, பல சாதியினர் இவங்களுக்கு நாங்க போட்டுக்கக்கூடிய அந்த தாலி மாதிரி போடாம ஒவ்வொரு தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு ஒரு தாலின்னு தான் பாரு. அதெல்லாம் இல்லாம ஆதி காலத்துல தாலி எப்படி இருந்ததுன்னா, அந்த பனை ஓலையில மணமகனுடைய பெயரையும் மணமகளுடைய பெயரையும் எடுத்து ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் கட்டினா. காலப்போக்குல ஆண் அந்த இதை வந்து சரி இருக்காது வராது அப்படின்ட்டு ஒரு சமூகத்தை ஒரு அடிப்படையில ஆண்கள் தாலி கட்டுற, பெண்கள் வந்து ஆண்கள் தாலி கட்டுறதை விட்டுட்டாங்க. அதுக்கு பதிலாக மெட்டி போட்டு விட்டாங்க. இது வரலாறு. அந்த தாலியை பத்தி தான் நம்ம பேசுறோம். அந்த தாலி அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த பனை ஓலை இப்படி தொன்று தொட்டு தமிழர்களுடைய எப்படி தமிழ்ல வந்து பொறை தமிழ் மக்களுக்கே உள்ளது போலயோ அதே போல பனை தமிழ் மக்கள் பறைசாற்றி கட்டி அணைத்து முத்தமிட்டு கொண்டாடணும். அப்படிப்பட்ட ஒரு மரம். இந்த வரலாறு உங்க அப்பனுக்கும் அவனுடைய அப்பனுக்கும் தெரியுமா? சொல்லுடா தம்பி, தெரியுமா? தெரியாம பேசக்கூடாது. இந்த கருப்பு செருப்பு பிரசனா மாதிரி ஆட்களை கூட்டு வந்து பேசுன அப்படின்னா திரும்ப கருப்பு செருப்பால உன்னை அடிக்க நேரிடும். அதாவது கதைகள் விடலாம் தம்பி, இது போல கதைகளை விடவே கூடாது. திரும்ப திரும்ப இந்த நாடை நாசமாக்குனது, நாசகர திட்ட வேலை செஞ்சது அவர்தான். இன்னொரு கதை ஒண்ணு இறுதியா ஒண்ணு முடிக்க போறப்ப ஒண்ணு சொன்னீங்க, என்ன அப்படின்னா, இந்த கோயில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குலதெய்வ கோயில் எல்லாம் பூசாரின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் உங்க அங்காளி பங்காளியா இருப்பாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழைய வேஷ்டியை கட்டிக்கிட்டு எண்ணெயை கொளுத்திட்டு அழுக்கு வேஷ்டியா இருக்கும். காரணம் என்னன்னா அந்த எண்ணெயை வேஷ்டியிலேயே தொடச்சிக்குவாரு, அவாக்களா இருக்க மாட்டாரு. யாரு அவாக்களா இருக்க மாட்டாரு. அவர் வந்து இப்ப நம்ம பூசாரியா இருந்தாரு, அந்த பூசாரிக்காக நீயும் வந்து பூசாரி தான் சொல்லி அங்கீகாரம் கொடுத்தாரு கருணாநிதினு சொல்ற. எவ்வளவு பேர் அதை பயன்பாடு வச்சிருக்காங்க தம்பி சொல்லு.
பேசணும்னு பேசக்கூடாது தம்பி, பேசவே கூடாது. அதெல்லாம் கண் துடைப்பு. உங்க அப்பா நாடகம் தெரியாதா? உண்ணாவிரதம் போராட்டம் தெரியாதா? சொல்லு. பூசாரிகளுக்கே மாநாடு போட்ட கட்சி ஒண்ணு இருக்கு, என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சி பழனியில போட்டாங்க. நீ மறந்துடாத, வரலாறு பேசும். எவனும் செய்யலைன்னு சொல்லாத, செருப்பை தூக்கலாம் சொல்லாத. நீங்க செருப்பை திருடுவீங்க, நாங்க செருப்பு அன்பளிப்பா கொடுத்துவீங்க. நிறைய வரலாறு இருக்கு, தவறா பேசக்கூடாது. நான் என்ன கேட்கிறேன், அந்த மேடையில உங்க அப்பா, உங்க அப்பாவோட அப்பா கொடுத்தாரே, கருணாநிதி கொடுத்தாரே அந்த செருப்பு, அது அவரா வாங்கி கொடுத்த செருப்பா இல்ல பக்கத்துல இருக்கவங்களோட ஆட்டையை போட்ட செருப்பாங்கிறத நீ சொல்லணும் தம்பி. எனக்கு தெரியாது, நீ சொல்லணும். எனக்கு நான் ஒரு வரலாறு இருக்கு. அவரே சொன்னாரு, நான் திருட்டு ரயிலேறி நேரடியாக வந்து ஆயாவிடம் ஆப்பிளை ஆட்டையை போட்டு. நான் சொல்லல, உங்க அப்பனுடைய அப்பன் கருணாநிதி அவர்கள் சொன்ன வரலாறு. அதன் அடிப்படையில் இந்த கேள்வி வைக்கிறேன். நீங்க ஒண்ணு வழக்கு கிழக்குன்னு தொடுக்க வந்துடாதீங்க. கேள்வி உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன், அவ்வளவுதான். அதனால சரியா வேலை செய்யணும். தெளிவா தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசிய சித்தாந்தம்னா என்ன, கொள்கை கோட்பாடுனா என்ன, நாம் யார், நம்மை வழிநடத்துகிறான், நம்மை எங்கு கொண்டு போய் நிப்பாட்ட போகிறான், நாம் எதற்காக கத்துக்கொண்டு இருக்கிறோம், நாம் எதற்காக கத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு வரலாற முழுமையா உள்வாங்கிய இந்த இளைய தலைமுறைக்கு தெரியும் தம்பி. சும்மா திரும்ப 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 இந்த திருட்டு உருட்டலாம் இங்க உருட்டாதீங்க, அதை வச்சுக்கோங்க. ஓகே, ரொம்ப உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மக்களாகிய நீங்க தம்பியோட பேசுறதுக்கு பாருங்க, நான் லூசு பையனா வச்சுக்கோங்க, நான் பேசுறதையும் பாருங்க, உங்களுக்கு தெரியும் தம்பி யாரு லூசு யாருன்னு பிளவு தெரியும். சிந்தித்து செயல்படுங்க. வருங்காலத்துல வரக்கூடிய தேர்தல்ல இந்த உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி ஒருத்தன் இருப்பான், அவனை பார்த்து பொத்தான அழுத்தி ஒரு வாக்கை செலுத்தி விட்டு போனீங்கன்னா வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.